ஆனால் இந்த வழிபாடுகளுக்கெல்லாம் ஒரு மூலம் ஒன்று இருக்கும்ல, அடிப்படை ஒன்று இருக்கும்ல, உள்நோக்கம் ஒன்று இருக்கும்ல. அதை நம்ம பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா ஒருபோதும் பண்ணுறது கிடையாதுங்க. ஒருபோதும் பண்ணுறது கிடையாது. மாலை போடுறோம், கயிறு கட்டுறோம், பால் அபிஷேகம் பண்ணுறோம், தயிர் அபிஷேகம் பண்ணுறோம், சந்தன அபிஷேகம் பண்ணுறோம், இளநீ அபிஷேகம் பண்ணுறோம், கோயிலுக்கு பூ வாங்கின்னு போய் கொடுக்குறோம், பூ கட்டியும் கொடுக்குறோம். இதெல்லாம் எதற்காக பண்ணுறோம்? இதெல்லாம் எதற்காக பண்ணுறோம்? அது ஒரு காரணம் இருக்கணும்ல. அது என்ன காரணம்னா, அன்பு அதிகரிக்கணும், கருணை அதிகரிக்கணும், இரக்கம் அதிகரிக்கணும், தயவு அதிகரிக்கணுன்றதுக்காக தான் இந்த வழிபாடுகள் எல்லாம் வகுத்தாங்க. அது எந்த மதமாகட்டும், எந்த தெய்வமாகட்டும், எந்த வழிபாடாகட்டும்.